சிம்பிளாக ஈஸியாக எரிசேரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு கிரேவின்னு சொல்லலாம். இதுக்கு தட்டைப்பயிரை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா வெந்துடும். இதுக்கப்புறமா மஞ்சள் பூசணி இதையும் வந்து தோல் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இது ஒரு மண் பாத்திரத்தில் போட்டுட்டு உப்பு, தண்ணி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெப்பர் தூள், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, தேவைப்பட்ட பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக வேக வைங்க. இது நல்லா வெந்துடுச்சு. அரைக்கிறதுக்கு தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, அதுக்கப்புறம் ஜீரகம் இதையும் அரைச்சி கரகரப்பாக அரைச்சி போட்டுக்கலாம். இதோடு சேர்த்து நல்லா வேகணும். அதுக்கப்புறம் தட்டைப்பயிரையும் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கணும். ஸோ பர்ஃபெக்டாக வந்துருச்சு. தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய், சின்ன வெங்காயம், தேங்காய் போட்டு நல்லா ப்ரௌனாக வரைக்கும் வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் போட்டுருவோம். ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ப்ரோட்டீன் ரிச்சானது. நமக்கு ரைஸ், மில்லட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும்.